Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் வந்து நிறைய சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் நம்மக்கிட்ட வந்து அதிகமான கமெண்ட்ல அடிக்கடி வர்ற கமெண்ட்ல இது ஒன்று. என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளவுஸுடைய சென்டர் டாட்டுடைய பாயிண்ட் வந்து எதன் அடிப்படையில் எந்த மெஷர்மெண்ட்ல நீங்கள் வந்து கணக்கு பண்ணி சரியான அளவில் மார்க் பண்ணுறீங்க, இதை வந்து நாங்கள் வந்து பிகினர்ஸ் இதை வந்து எங்களுக்கு புரியும்படி கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கமெண்ட் தொடர்ச்சியாக வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அண்டு யூடியூப்ல மூணுலேயுமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க தோழிக. இப்போ இதனுடைய ஒரு சின்ன விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். இப்போ பிளவுஸுடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து எதன் அடிப்படையில் நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்துடலாம். இப்போ பிளவுஸுடைய சென்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஊக்குப்பட்டி. இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து சைடுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கிற ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து ஆறு இன்ச் இருக்கும். இது வந்து நார்மலான பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஆறு இன்ச் கனெக்ட் பண்ணா போதும். ஒரு நபருக்கு வந்து நம்ம மார்பு சுற்றளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவுகள் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சென்டரான பஸ்ட் பகுதியில் நம்ம வச்சு டேப் இப்படி பார்த்தோம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்திருக்கிற இந்த உடல் சுற்றளவுடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கு. இது முப்பத்தி ரெண்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெண்டு விரல் அளவுக்கு கேப்ல தான் இருக்கு. இந்த கேப் வந்து நமக்கு சுற்றளவுடைய லூஸுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் உடல் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கரெக்டா நம்ம வந்து இந்த முன்பாகத்தை மார்க் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா முன்பாகத்தை நம்ம மார்க் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி அப்படிங்கும்போது நம்ம வந்து மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ண வேண்டியது வரும். ஸ்டிச்சிங்கோட சேர்த்து அப்படிங்கும்போது கரெக்டா ஒவ்வொரு சைடும் வந்து நமக்கு மூணு இன்ச் வரும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஊக்கு பட்டியிலிருந்து கரெக்டா இந்த சென்டர் டாட்டுடைய அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு இன்ச் இருக்கு. அதே மாதிரி இந்த சென்டர் டாட்ல இருந்து இந்த ஊக்கு பட்டியுடைய இடம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா மூணு இன்ச் இருக்கு. இந்த பஸ்டுடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து கப்புடைய ஷேப் வந்து கரெக்டா வர்றதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, சென்டர் டாட் மார்க் பண்ற டிஸ்டன்ஸ் இது வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு ஒரு சைடுல மூணு இன்ச் ஸ்டிச்சிங் சேர்த்து மூணே கால் இன்ச் நம்ம அப்படி மார்க் பண்றோம். இதுவே வந்து பாடி சுற்றளவு அகலம் அதிக ஆக ஆக எப்படி இந்த சென்டர் டாட்டை நம்ம வந்து சரியான அளவுக்கு கொண்டு வரணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படிங்கும்போது நாலு இன்ச்சு ப்ளஸ் ஆகுது இல்லைங்களா? முப்பத்தி ஆறு இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு உடல் சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டிச்சிங்கோட மூணே கால் இன்ச் வருது இல்லைங்களா, ஒரு கால் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்டிச்சிங்கோட சேர்த்து மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணும்போது இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு ஸ்டிச்சிங்கோட மூணே கால் இன்ச் தூரத்தில் நமக்கு வந்து இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கால் கால் இன்ச்சை இந்த சென்டர் டாட்டுக்கு அகலப்படுத்திட்டே போகணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி தான் பாயிண்ட்டுடைய சென்டர் டாட்டை வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம இந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டருடைய சென்டர் பக்கம் வர மாதிரி அந்த கிளாத்தை பிடிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து சரியான அளவில் வந்துடும். கப்பு பாயிண்ட் ஸ்டிச் பண்ணுறது ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோழி வந்து பட்டி எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட்டியுடைய அமைப்பை நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். பஸ்ட் பகுதிக்கு கீழ் பக்கத்தில் வந்து ஸ்கேலை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கேன் இல்லைங்களா. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, இந்த நேர் பகுதியிலிருந்து ஒரு இன்ச்ல இருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயரம் வந்து நமக்கு இருக்கு. ஏன் இந்த உயரத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பெண்களுடைய மார்பு பகுதியுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் வந்து வட்டம் போலதான் நமக்கு வந்து அமைப்பு இருக்கும். அப்போ வந்து இது நம்ம வந்து மைண்ட்ல ஞாபகத்துல என்ன வச்சுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டியை ஸ்டிச் பண்ற இந்த சென்டர் டாட் வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரைட்டான இடத்துல நமக்கு இருக்கணும். அதுவே வந்து ஊக்குப்பட்டி இடத்துலையும் சைடு இடுப்பு பட்டி இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை போல இந்த மாதிரி நமக்கு வளைஞ்சு இருக்கணும். இந்த வளைவு வந்து ஒவ்வொருத்தருடைய உடல் தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி அளவுகள் மாறும். ஆனா நம்ம இதுல புரிஞ்சுக்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு டாட்டுக்கும் இடையில வந்து ஸ்ட்ரைட்டான துணியிலிருந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச், ஒன்னே முக்கால் இன்ச், ரெண்டு இன்ச் வரைக்கும் இந்த பட்டியுடைய உயரத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வளைவு கொடுக்கறத கண்டிப்பா மறக்காம ஞாபகம் வச்சிருக்கணும். இந்த வளைவு கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பஸ்ட் பகுதியை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு பிளவுஸ் வந்து கச்சிதமா நம்மளுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி பிளவுஸ் நம்ம பயன்படுத்தும் போது இருக்கும். இப்ப நான் சொல்லி கொடுத்த அளவுகளை வந்து எப்படி நம்ம வந்து மார்க் கிளாத்ல மார்க் பண்ணும்போது பண்ணலாங்கிறத ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட பாத்திரலாம். எடுத்துக்காட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸுடைய முன்பாகத்தை நான் வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி முன்பாகம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கிற அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியிலிருந்து சென்டர் டாட்டுடைய மார்க்கிங் நம்ம பண்ணுற அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த அகலம் வந்து ஸ்டிச்சிங்கோட மொத்தம் வந்து மூணேகால் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணால் போதும். இந்த மாதிரி அவங்களுடைய பஸ்ட் சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து ஒரு இன்ச்சா அல்லது ஒன்னேகால் இன்ச்சா அப்படிங்கிறது வந்து அவரவர் உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த பஸ்ட் பகுதியுடைய அகலம் வந்து நமக்கு மாறும், ஒரு கால் கால் இன்ச்சு. ஆனால் இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து ஃபஸ்ட்டாக நம்ம டாட் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த அளவுகளை வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மூணே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்கோட நம்ம வந்து மார்க் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்ல இருந்து கரெக்டாக ஒரு ஒன்னே கால் இன்ச் டிஸ்டன்ஸ்க்கு நம்ம மார்க் பண்ணி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த வந்து சென்டரில் ஊக்குப்பட்டியில் வர்ற இடத்துக்கு நம்ம வந்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்லேருந்து அதே ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு இந்த ஆம் பகுதியுடைய இடத்துலேருந்து வர்ற டாட்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சரியான சுற்றளவு நம்ம கொடுக்கும்போது பஸ்ட் பகுதி வந்து சரியான அமைப்பில் வரும். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சிலிருந்து ப்ளஸ் வந்து ஒரு நாலு இன்ச்சு சேர்த்துறோம் அப்படிங்கும்போது முப்பத்தி ஆறு இன்ச்சு சுற்றளவு வருது. அப்படிங்கும்போது இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அளவுகள் வந்து எப்படி மாறும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்கோடு இருக்கிறத மூன்றரை இன்ச்சாக நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே மார்க் பண்ணுனது ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு இந்த சென்டர் டாட்டுக்கு உண்டான அகலத்தை வந்து ஒரு இன்ச்சா ஒன்னே கால் இன்ச்சா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நமக்கு வந்து அளவுகள் மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு இன்ச்சு நம்ம சேர்க்கும் போது நமக்கு வந்து நாற்பது இன்ச் வருது இல்லைங்களா. நாற்பது இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஸ்டிச்சிங்கோட ஃபஸ்ட்டு டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூணே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணுற இடம் வந்து மூணே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும். ஒவ்வொரு சென்டர் டாட் நம்ம மார்க் பண்ணுறதுக்கும் நாலு நாலு இன்ச் வந்து மார்பு சுற்றளவு மாறும்போது நம்ம வந்து கால் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கும் முப்பத்தி நாலு இன்ச்சுக்கும் ரெண்டு இன்ச் கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் பஸ்ட்டு பகுதி வந்து நார்மலான அளவாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மூணேகால் இன்ச்சே பயன்படுத்தலாம். கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக சேர்த்தலாம். கால் இன்ச் அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு அவசியம் இல்லை. நம்ம ஒரு பாயிண்ட் அதிகமாக எடுத்து மார்க் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டான அமைப்பில் வரும். நம்ம இந்த அமைப்பை கட்டிங் பண்ணதுக்கு பிறகு தான் பட்டியுடைய அமைப்புக்கு வந்து நம்ம இந்த பிறை மாதிரி நமக்கு அளவுகள் வர்ற மாதிரி நம்ம வந்து பட்டியுடைய அமைப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நான் ஏற்கனவே அளவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பொம்மைக்கு பார்க்கும்போது ஒன்றரை இன்ச் ஒரு இன்ச் அந்த மாதிரி இந்த உயரம் வந்து நமக்கு வரும். அதே மாதிரி தான் நம்ம வந்து இடுப்பு சைடில் வர இடத்துலையும் ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த உயரம் வந்து நமக்கு இந்த வளைவை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு மொத்தத்தில் ஒரு ரெண்டரை இன்ச்லேருந்து மூணு இன்ச்சு தான் மொத்தம் பட்டியுடைய உயரமே நமக்கு வந்து வரும். இதுலேயும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு சைடுலேயும் ஒரே அளவுகள் வரும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் பக்கத்தில் வந்து மூணு இன்ச் பட்டியுடைய உயரம் வருது அப்படின்னா பேக் சைடில் வந்து நாலு இன்ச் நாலரை இன்ச் கூட ஒரு சில பேர்த்துக்கு வரும். அது வந்து உடல் சுற்றளவை பொறுத்த மாதிரி நம்ம வந்து பட்டியை மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட்டியை பற்றி முழு விளக்கமாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.